ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், மல்டிபிள் காலம் மல்டிபிள் ரோவில் உள்ள டேட்டாவை நம்ம எப்படி சிங்கிள் செல்லில் எடுத்துகிட்டு வந்து டேட்டா வந்து எப்படி யூஸ் பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சிங்கிள் செல்லில் எடுத்துகிட்டு வந்து டேட்டா வச்சு யூஸ் பண்ண சொல்லுவோம். என்னென்னா, நம்ம இதுக்காக என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், டெக்ஸ்ட் ஃபைலாக இதுமாரி கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம எக்ஸலில் என்ன பண்ணலாம், அது தேவையில்லை, ஒரே செல்லில் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வந்து டேட்டா மல்டிபிள் காலம் மல்டிபிள் ரோல் இருக்கிற டேட்டா எல்லாமே ஒரு சிங்கிள் செல் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நம்ம வந்து எப்போ வேணுமோ அந்த டேட்டா வந்து ஈஸியாக வந்து கேல்குலேஷன் பண்ணுறதுக்கும் இதால் மெமரியும் கம்மியாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் டேட்டா வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அதுதான் எப்படின்னு பார்ப்போம். இப்போது இதுக்காக வந்து நான் வந்து let expand sequence if condition மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம் இந்த ஃபார்முலாவில். அத்துடன் நம்ம காலம்ஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இங்கே ஈக்குவல் கொடுத்துங்க. இப்போது லெட்டு லெட் ஃபங்க்ஷனில் கேல்குலேஷன். இப்போது நான் ஒரு பின்னு ஒன்று இது பண்ணிக்கிறேன் நேமு. இப்போது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இது உள்ள காலத்தில் என்னென்ன இருக்குன்னு மட்டும் எவ்வளோ காலம்ஸ் இருக்குன்னு வேணும். இப்போது காலம்ஸ் காலம்ஸ் கொடுத்துட்டு ஏன்னு கொடுங்க. ஏன்னு கொடுத்து ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போது நான் இதில் கரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்கான்னு பார்க்கறதுக்காக நான் பின்னு கொடுத்து ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பின்னு கொடுத்தோன்னே மொத்தம் மூணு காலம் மூணு காலம் வந்துச்சு. இப்போ என்ன பண்ணுவேன், எனக்கு சி வேணும். சின்ற காலத்தில் என்ன பண்ண போகிறேன் பண்ண போகிறேன் expand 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 கொடுத்து ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்க. எக்ஸ்பேண்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அரே கேட்கும், எனக்கு எந்த அரே வேணும்ன்ட்டு. அதுக்கடுத்து வந்து ரோஸு காலம்ஸு. இப்போது எனக்கு வந்து எனக்கு அரே வந்து இந்த செமி கோலன்னு வேணும், கமா ரோஸ் எனக்கு தேவையில்ல, காலம்ஸ் மட்டும் வேணும். காலம்ஸுக்காக என்ன பண்ணுவோம், பி கொடுத்து போகிறோம். அதில் வந்து ஒரு காலத்தை மட்டும் நான் மைனஸ் பண்ணிக்க போகிறேன். ஏன்னு லாஸ்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. பி ஒரு காலத்தை மைனஸ் பண்ணி போகிறேன். பிளாங்காக வந்தால் திருப்பி வந்து எனக்கு செமி கோலனே வேணும். பேடை பேடில் வந்து கொடுத்து போகிறோம். ப்ராக்கெட் நான் வந்து இப்போது நான் இந்த இடத்துல சீனு கொடுத்தேன்னா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இப்போ பி கொடுத்து ஒய் கொடுத்தோன்னா இப்போது செமிகோலன் செமிகோலன் ரெண்டு காலமாக டேபிளாக க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், இப்போது டீன்ற ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து இப்போது ஈஸியாக வந்து என்ன பண்ண போகிறோம், கேல்குலேஷன் பண்ண போகிறோம். இப்போது டீன்ற இடத்துல if condition use பண்ண போகிறோம். இப்போது இப்போ என்ன பண்ணலாம், if if கொடுத்துட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிங்க. இப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, மூணு காலத்தை விட கம்மியாக இருந்தால் expand ஒன்று எடுத்துக்க சொல்ல போகிறோம். அதை விட அதிகமாக இருந்தால் நான் வந்து செமிகோலன் நான் பிரிக்க சொல்ல போகிறேன். அப்போ என்ன பண்ண போகிறோம், இங்கே வந்து மேக்ஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறோம். மேக்ஸ் ஈக்குவல் டு இப்போது காலம்ஸ், காலம்ஸுக்கு என்ன கொடுத்துக்கிறோம், நம்ம பின்னு கொடுத்துருவோம். பி கொடுத்து மைனஸ் ஒன்று கொடுத்துங்க. கொடுத்துட்டு less than equal to sequence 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 கொடுத்துட்டு ப்ராக்கெட் எனக்கு வந்து ரோ காலம் கேட்கும். எனக்கு வந்து ரோ வேணாம், காலம் மட்டும் வேணும். காலம் வந்து எனக்குன்னா பி, அதில் அதுக்கடுத்தது வந்து ப்ராக்கெட் இது கொடுத்துட்டோம். கமா if ட்ரூவாக இருந்தால் எனக்கு வந்து சியில் இருக்கிற டேட்டா வேணும், இல்லைன்னா வந்து டி கொடுத்துட்டு ப்ராக்கெட் க்ளோஸ் க்ளோஸ் டியில் தான் நமக்கு கேல்குலேஷன் முடிக்கும். அதுக்காக டி கொடுத்து ப்ராக்கெட் க்ளோஸ். இப்போது நம்மளுக்கு வந்து ரெண்டு செமிகோலன் ஒரு வந்து கோலன் வந்துச்சு. இப்போ வந்து இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த டேட்டா எல்லாமே ஒரே இதில் செல்லுக்குள்ளே ஏற்றுனதுக்காக என்ன பண்ண போகிறோம், லாஸ்ட்டாக வந்து if condition முன்னே இருக்குல்ல, if condition முன்னே என்ன பண்ணுங்கள், இப்போது text join text text join text join கொடுத்துங்க. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிங்க. டெ டெலிமெட்ரு கேட்கும், டெலிமெட்ரு வந்து இதே கொடுத்துங்க. அதுக்கடுத்து வந்து எம்டியாக இருந்தால் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் கேட்கும், அது இப்படியே கிளிக் பண்ணிங்க. எந்த ரோ கேட்கும். இப்போது எனக்கு வந்து ஏன்ற காலம் வேணும், ஏன்றது வந்து அப்படியே கொடுத்துங்க. ப்ராக்கெட் வந்து க்ளோஸ் பண்ணிங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு ஓகே, இப்போ ப்ராக்கெட்டு க்ளோ க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போது எல்லா டேட்டாவும் வந்து ஒரே காலத்தில் வந்துச்சு. இப்போ வந்து இது வந்து கரெக்டாக இருக்க இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், டெக்ஸ்ட் ஸ்ப்ளிட் யூஸ் பண்ணலாம். இப்போ என்ன பண்ணுங்க, டெக்ஸ்ட் ஸ்ப்ளிட் இருக்குது. டெக்ஸ்ட் ஸ்ப்ளிட்டு டெக்ஸ்ட்டு கேட்கும். காலம் என்ன வேணும், இந்த கா இது வந்து டெக்ஸ்ட் வேணும். காலம் வந்து இதை பிரிக்கணும். ரோஸ் வந்து பக்கத்தில் இருக்கிறது கொடுத்துட்டு இப்போ ஓகே கொடுத்தோன்னா இப்போது அதில் இருக்க டேட்டா மாதிரியே பிரிஞ்சிருக்கும். இப்போ கொடுத்துட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே ஈக்குவலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.